வணக்கம் நண்பர்களே, நீங்க தினமும் தேங்காய் பால் குடிக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை ஒரு வினாடி கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா சிலருக்கு தேங்காய் பால் வந்து மருந்து மாதிரி வேலை பண்ணும். அதே தேங்காய் பால் சிலருக்கு விஷம் மாதிரி எஃபெக்ட் கொடுக்கும். தேங்காய் பால் குடிச்சா வெயிட் கெயின் ஆகுமா, இல்லைன்னா வெயிட் லாஸ் ஆகுமா? டயபெட்டிஸ் இருந்தா குடிக்கலாமா? இது சேஃப் தானா? இந்த மூணு கேள்விக்குமே கரெக்ட் ஆன்சர் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் தெரியும். அதனால வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கோகனட் மில்க்னா என்னன்னு பார்ப்போம். தேங்காயிலிருந்து பிழிஞ்சு எடுக்கிற பால் தான் இந்த கோகனட் மில்க். இது அனிமல் மில்க் இல்ல, hundred percentage plant based milk தான். இதுல லாக்டோஸ் வந்து இருக்காது. ஆனா எல்லா தேங்காய் பாலும் ஒரே மாதிரி இல்ல. இதுல திக்கான கோகனட் மில்க், அடுத்ததா தின்னான கோகனட் மில்க்னு ரெண்டு இருக்கு. இதுக்குள்ளதான் பெரிய டிஃபரன்ஸே இருக்கு. ஃபர்ஸ்ட் இதோட பெனிஃபிட்டை வந்து பார்ப்போம். தேங்காய் பால்ல இருக்கிற மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் உடனே எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும். அதனால வீக்னஸ், டயர்ட்னஸ் எல்லாம் குறையும். மார்னிங் டைம்ல கோகனட் மில்க் எடுத்தா பாடிக்கு இன்ஸ்டன்டா பவர் கிடைக்கும். அத்லெட்ஸ், ஹெவியா வேலை செய்யறவங்க இதை குடிக்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததா தேங்காய் பால் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வந்து அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அதுல பாதி உண்மையே இருக்கு. கரெக்ட் அளவுல எடுத்தா குட் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும், பேட் கொலஸ்ட்ரால குறைக்கும். ஆனா ஓவரா எடுத்தா ப்ராப்ளம் தான். தேங்காய் பால்ல இருக்கிற ஃபேட்ஸ் பிரெயினுக்கு ஃபூயல் மாதிரி மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கும், மென்டல் டயர்ட்னஸையும் குறைக்கும். குறிப்பா படிக்கிறவங்க, ஓவரா திங்க் பண்றவங்க குடிச்சா நல்ல பெனிஃபிட் வந்து கிடைக்கும். இதுல கால்சியமும் மெக்னீசியமும் அதிகமா இருக்கு. அதனால போன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும். ஜாயிண்ட் பெயின், நீ பெயின், அடுத்ததா பேக் பெயின் உள்ளவங்களுக்கு எல்லாம் கோகனட் மில்க் வந்து சப்போர்ட்டிவா ஒர்க் பண்ணும். கோகனட் மில்க் குடிக்கிறது வெயிட் கெயினா இல்லைன்னா வெயிட் லாஸா? இதுதான் எல்லாருக்கும் பெரிய டவுட்டா இருக்கும். திக்கான கோகனட் மில்க் குடிக்கிறது வெயிட் கெயினுக்கு ஹெல்ப் பண்ணும். டைலூட் பண்ணின கோகனட் மில்க் குடிக்கிறது வெயிட் லாஸுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனா தினமும் அதிகமா குடிச்சா வெயிட் கெயின் தான் ஆகும். குடிக்கிற அளவும் டைமும் ரெண்டுமே கரெக்டா இருந்தாதான் ரிசல்ட் வந்து சூப்பரா இருக்கும். யாருக்கு கோகனட் மில்க் வந்து ஆபத்துன்னு பார்ப்போம். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான பார்ட், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட், அடுத்ததா கொலஸ்ட்ரால் வந்து அதி கொலஸ்ட்ரால் ஆல்ரெடி அதிகமா இருக்கிறவங்க, ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க டெய்லி திக்கான கோகனட் மில்கை குடிக்க கூடாது. வீக்ல ஒன்னுல இருந்து ரெண்டு தடவை போதும். அதுவும் டைலூட் பண்ண தேங்காய் பால் குடிக்கிறது தான் நல்லது. அடுத்ததா எந்த டைம்ல தேங்காய் பால் வந்து குடிக்கலாம்னு பார்ப்போம். காலையில குடிச்சோம்னா எனர்ஜி பூஸ்ட் ஆகும். லஞ்ச் டைம்ல நீங்க சாப்பாட்டோட கலந்து சாப்பிடலாம். நைட்ல ஹெவியான கோகனட் மில்க் வந்து அவாய்ட் பண்றது நல்லது. குறிப்பா நைட் டைம்ல திக்கான கோகனட் மில்க் சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆக ரொம்ப ஸ்லோவாகும். அடுத்ததா ஃப்ரெஷ்ஷான கோகனட் மில்க்குக்கும் பேக்கெட்ல வர்ற கோகனட் மில்க்குக்கும் உள்ள டிஃபரன்ஸை பார்ப்போம். பேக்கெட் கோகனட் மில்க்ல ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து சேர்ப்பாங்க. மில்க் திக் ஆகுறதுக்காக ஆர்டிபிஷியல் ஏஜென்ட்ஸும் சேர்ப்பாங்க. ஃப்ரெஷ் கோகனட் மில்க்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நேச்சுரல் தான். அதனால பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். ஹோம்மேட் கோகனட் மில்க் தான் பெஸ்ட். ஃபைனலா தேங்காய் பால் குடிக்கிறது மருந்தா இல்லைன்னா விஷமா? உங்க உடம்போட ஹெல்த், குடிக்கிற அளவு, டைமிங் இதுதான் முக்கியம். கரெக்டா எடுத்தா சூப்பர் ஃபுட்டு. ராங்கா எடுத்தோம்னா சைலண்டா நமக்கு ப்ராப்ளம் பண்ணிரும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.